எதிர் தரப்பில் இருப்பவர்களுக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே மாசாக தான் தெரிகின்றார்கள். ஏன் தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக 14 ஆண்டுகளாக அரசியல் களத்தில் எந்தவித பின்புலமும் இல்லாமல், காசு இல்லாமல், பணம் இல்லாமல், மேலும் அரசியலின் வாரிசுகள் இல்லாமல், இதுவெல்லாம் இல்லாமல், சாதி ஓட்டு இல்லாமல், மத வாக்குகள் இல்லாமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் தமிழராக ஒன்று சேர வேண்டும், தமிழருக்கான நாடாக இது மாற வேண்டும், தமிழர் இந்த நாட்டை, இந்த தமிழ் திருநாட்டை ஆள வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றார். மேலும் மக்களிடத்தில் உரையாடி வருகின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இதை காணுகின்ற எதிர் தரப்பினரும் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் அவர்கள் மிகச்சரியான போக்கோடு அவர் அரசியலை கையாளுகின்றார். என்னதான் அவர் நம்முடைய எதிரியாக இருந்தாலும் அவருடைய அரசியல் சரிதானே என்று பல எதிர்கருத்து இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அரசியல் தலைவர்களும் செந்தமிழன் சீமானை ஆதரித்தும் பேசியிருக்கின்றார்கள், மறைமுகமாக ஆதரவும் தருகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சியாக மட்டுமே, கொள்கை ரீதியாக மட்டுமே அவர் சண்டை செய்வார், அதாவது பேசுவாரே தவிர்த்து தனிமனித தாக்குதலை ஒருபோதும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடுத்ததில்லை, யாரையும் தனித்து விமர்சித்ததும் இல்லை. ஆனால் செந்தமிழன் சீமானை பிற கட்சிகளில் இருப்பவர்கள் தங்களுடைய ஆதரவு வலையொலிகளிலும் மேலும் ஊடகங்களிலும் செந்தமிழன் சீமானை மிகவும் மோசமாக கீழ்த்தரமாக பேசியும் இருக்கின்றார்கள். அதை பொருட்படுத்தவில்லை செந்தமிழன் சீமான் அவர்கள். தன் மீது விழுகின்ற எதிர்த்தரப்பின் விமர்சன கருத்துக்களையும் எதிர்த்தரப்பின் விமர்சன கற்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் நாம் ஆளுமை என்ற கோட்டையை கட்டி முடிக்கலாம். விமர்சனங்கள் தான் நம்மை உயர்த்தும், விமர்சனங்கள் தான் நம்மை செதுக்கும் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் அடிக்கடி அனைத்து மேடைகளிலும் கூறி வருகின்றார். அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் எங்கு எந்த பொதுக்கூட்டம் நடந்தாலும் அவர் போடுகின்ற பொதுக்கூட்டங்களில் விவசாயத்தை பற்றி எவ்வளவு சீரிய கருத்துக்களை கூற முடியுமோ அதை பற்றி பேசுவார். இயற்கை வளங்களை குறித்து எவ்வளவு அதிகமான கருத்துக்களை பேச முடியுமோ அதை பற்றி பேசுவார். மேலும் மலை, காடு, கடல் என்று சிட்டுக்குருவி என்றும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேடைகளில் பேசுவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதனாலேயே சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய நல்ல மனிதர் என்றும் மக்களிடத்தில் செந்தமிழன் சீமானுக்கு ஒரு பெயர் உள்ளது. மேலும் எதிர்த்தரப்பினரும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய பல விடயங்களை நாம் தமிழர் கட்சி செய்வதால் அதன் மீது நாம் தமிழர் கட்சியின் மீதும் அந்த சுற்றுச்சூழல் பாசறையின் மீதும் ஒரு கண் உள்ளது எதிர்த்தரப்பினருக்கென்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அதே போன்று அவர்களுடைய கட்சியில் துவங்கியது என்னவாயிற்று என்று இதுவரையும் யாருக்கும் தெரியாது. அவர்கள் அதன் மூலமாக என்ன இயற்கைக்கு செய்தார்கள் என்பதும் யாருக்கும் தெரியாது. ஆனால் தொடர்ச்சியாக பல்வேறு சாதனைகளை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாசறை செய்து வருகின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே இதுவெல்லாம் வைத்து எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் என்னதான் எதிர்த்து பேசினாலும் செந்தமிழன் சீமானின் பாதை என்பது தனிப்பாதையாக இருந்தாலும் சரியான பாதையாக இருக்கின்றது, உறுதியான பாதையாக இருக்கின்றது, மக்களுக்கான பாதையாக இருக்கின்றது, இயற்கை வளங்களுக்கான பாதையாக இருக்கின்றது. நிச்சயமாக அவர் ஒரு முறை வெல்வார், தமிழ்நாட்டில் ஆட்சி செய்வார் என்று எதிர்த்தரப்பினரும் விரும்பக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனாகவே செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து வருகின்றார். நிச்சயமாக தமிழ்நாட்டில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான ஒரு மாபெரும் புரட்சி நடைபெற்று வருகின்றது. அந்த புரட்சியின் இலக்காக செந்தமிழன் நாட்டில் செந்தமிழன் ஒருவன் ஆள வேண்டும், அது செந்தமிழன் சீமான் ஆள வேண்டும் என்பதை உறுதியுடன் கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.